This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state people.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 2/6/24 Akshaya 654வது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக 1/6/24 ஸோ ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 949 வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து 2/6/24 Akshaya 654வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஒரு சூப்பரான ஆப் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஆப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேரளா டிஆர் ரெண்டுக்குமே வந்து டிக்கெட் போட்டுக்கலாம். ஸோ கேரளா வந்து ஃபுல் டிக்கெட்டும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ வின்னிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். டிக்கெட் அமௌண்ட் ரொம்பவே கம்மி தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஜஸ்ட் லிங்க்கை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஆப் டவுன்லோட் ஆயிரும். ஸோ ஆப் டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணி மினிமம் 200 ரூபாயிலேருந்து ரீசார்ஜ் பண்ணலாம். ஸோ பேடிஎம், ஃபோன்பே, கூகுள் Pay அந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே வந்து கேம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அதாவது பெட்டிங் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அக்கௌண்ட்டுமே அந்த பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, நமக்கு வந்து பே பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு 3 டிஜிட்டு 4 டிஜிட்டு எல்லாமே விளையாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டிஆர் லாட்ரி, கேரளா லாட்ரி வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டு, 2 டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் 3 டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து 3 டிஜிட்லாம் வந்து 15,000 ரூபா தராங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, 3 டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில். கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லிங்க் இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 200 ரூபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 50,000 ரூபா, 60,000 எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ். ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன். ஸோ ஆப் வந்து பார்த்தோம் நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறதும் நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு. ஸோ நம்மளுக்கு வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறையா வின்னிங்ஸ்லாம் இருக்குது.
ஸோ இப்போ வந்து நம்ம எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம்.
போக போக நான் எல்லா வீடியோவும் போடுறேன்.
ஸோ 949.
ஸோ ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ 949, ஆமாம், 949. ஸோ நமக்கு வந்து போர்டு நம்பர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 4 வந்து பாஸு, பி போர்டில் பாஸு. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து 4 பி போர்டில் பாஸு. ஸோ 5 8 எதிர்பார்த்தோம், 5 8 வரல, ஆட் போர்டு. ஸோ எதிர்பார்க்காம வந்து பவர் நம்பராகவே வந்துட்டுருக்கு. Doubles power number, doubles power number இந்த மாதிரி வந்துட்டுருக்கு. ஸோ அப்படி வந்தாலே நமக்கு வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த 4 4 வந்து நிறையா ஃபோக்கஸ் பண்ணியிருப்போம். 4. ஸோ 3 டிஜிட்லேயே பார்த்தா தெரியும், 4 அதிகமான ஃபோக்கஸ் பண்ண கொடுத்துருவோம். பட் 9 ஃபோக்கஸ் பண்ணல. பார்த்தீங்கன்னா 9 வந்து டபுள்ஸ் வந்து வந்துருச்சு. ஸோ ஓகே, ஸோ இந்த மாதிரி வின்னிங்ஸ் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு நெக்ஸ்ட் டேயில் பார்க்கலாம். சூப்பராக வந்து வின்னிங் கொடுக்க ட்ரை பண்ணுவோம். ஸோ மந்த் ஸ்டார்டிங் வந்து எப்போதுமே இப்படி தான் இருக்கும். ஒரு 3-4 நாள் போனால் தான் அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஃப்ளோ தெரியும், இந்த மாதிரி ரிசல்ட் வந்துட்டுருக்கு அப்படின்னு. ஸோ ஒரு 2-3 நாளில் கரெக்டாக ஆயிரும் நார்மலாக. ஸோ பார்ப்போம். ஸோ போர்டு நம்பர்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 2 8 4, பி போர்டு பார்த்தோம் அப்படின்னா 8 3 9. ஸோ சி போர்டில் பார்த்தோம் அப்படின்னா 6 1 4. ஸோ நான் என்னோடய கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸிங்கில் இந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லை நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் அப்படிங்கிறது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறதுனா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெய்லியும் வந்து கெஸிங் வீடியோ போட்டுட்ருக்கோம், டெய்லியும் சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோ பார்த்துட்ருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து இப்போ வந்து பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 9 3 2 8, 9 3 2 8. ஸோ நெக்ஸ்ட் ஆல் போர்டு பார்த்தோம் அப்படின்னா 6 1. So winning trick numbers all board. So இந்த 6 நம்பர் தான் நம்ம எப்போவுமே சொல்லுவோம், நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பரை நம்ம வந்து சொல்லிகிட்ருக்கோம். ஸோ நம்ம வின்னிங்ஸ் வந்து டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம், இந்த 6 நம்பரை பேஸ் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் இந்த 6 நம்பர் எப்போதுமே வந்து மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வின்னிங் வரத்துக்கு 90% மேல் சான்சஸ் இருக்குது. ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 2 டிஜிட் 3 டிஜிட் வந்துடும். ஸோ அப்போ தான் வந்துட்டு இருக்க டெய்லியும் நீங்கள் பழைய வீடியோஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ மோஸ்ட்டாக அந்த இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த 6 நம்பர்லேருந்து. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா 63, 92, 83, 13, ஸோ 26, 98 இந்த மாதிரி நீங்கள் வந்து 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து 632, 819, 369. ஸோ இந்த மாதிரி வந்து 3 டிஜிட் ட்ரை பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த நம்பர்ஸை வச்சு மேட்ச் பண்ணி நீங்கள் 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ இல்லாட்டி 4 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க கூட 4 டிஜிட் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆல் போர்ட் ட்ரை பண்ணுறவங்க ஆல் போர்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் 2 டிஜிட்ஸ் ஏபிபிசிஏசி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா 92, 24, 79, 90, 31, 32, 38, 78. So என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க வந்து இல்லை எப்படியுமே நீங்கள் டேட்டா ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், இல்லை ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ 24 அப்படின்னா 42, 79னா 97, 32னா 23, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கெஸ்ஸிங்கில் அப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த ஆல் போர்ட் ட்ரை பண்ணுங்கள். Sorry, 2 digits. Next 3 digits பார்க்கலாம். ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா 286, 831, 492, 976, 793. ஸோ நெக்ஸ்ட் 831. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 800, 492, 976. ஸோ 793. ஸோ கெஸிங் அப்படி மேட்ச் ஆகும். நம்ம இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து சாரி 3 டிஜிட் ட்ரை பண்ணுங்கள். 3 டிஜிட் ட்ரை பண்ணுவாங்க. இப்போ பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் போர்டு நம்பர்ஸ் உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இந்த all board number winning trick number வச்சு ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் போர்டு நம்பர்ஸ் உங்கள் கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுது இந்த போர்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.